அலமதுல்லாத் சகோதர சகோதரிகளை எமது இரண்டாவது பகுதி தப்சீர் சூரா யூசுப் சூரா யூசுஃப் உடைய விளக்கத்தை நாங்கள் பார்த்து வருகிறோம் அந்த அடிப்படையில் இப்ப நாங்கள் சூரா யூசுஃப்ல யூசு அலி இஸ்லாம் அவர்கள் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறார்கள் கடைசியாக நாங்கள் எங்க விட்டுட்டு போனோம் சொல்லுங்களேன் அதாவது இந்த செய்தி வந்து தெளிவாகிட்டு இது யூசுப் அலி இஸ்லாம் அவர்களுடைய எந்த தவறும் இல்லை இது யாருடைய தவறு முழுக்க முழுக்க அந்த அந்த எஜமா அதாவது அந்த அரசனுடைய மனைவியுடைய தவறு தான் என்பது கன்ஃபார்ம் ஆகிட்டு ஆதாரங்களை வச்சுட்டு தெளிவாயிட்டு இப்போ தெளிவானத்துக்கு பின்னால் அவர் என்ன சொல்கிறாரு ஆ யூசுஃப் அலி இஸ்லாத்து என்ன சொல்கிறாரு இதை நீங்கள் விட்டுடுங்கன்றார் மனைவிகிட்ட என்ன சொல்கிறாரு நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கன்றார் சரி இப்போ இதுக்கு புறவு என்ன நடக்குது இது நடந்ததுக்கு புறவு என்ன நடக்குது என்கிறத அல்லாஹு தாலா மிக தெளிவாக சொல்கிறார் இது முப்பதாவது வசனம் சூரா யூசுஃப் முப்பதாவது வசனத்தில் அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்கிறார் வக்கால நிஸ்வத்துன் ஃபில் மதீனதி இம்ரா அதுல் அசீஸ் துராவிது ஃபதாஹ அன் நப்சி கது ஷஹஃபஹா ஹுப்பா இன்னா லனராஹா ஃபி தலாலி முபீன் இப்போ அல்லாஹு தால கூறுகிறான் ஒகால நிஸ்வத்துன் நிஸ்வான்டா என்னது நிசாட பண்மை நிஸ்வத்துண்டா பெண்கள் அப்போ காலன்னா எங்களுக்கு தெரியும் ஒகால நிஸ்வத்துன் சில பெண்கள் கூறினார்கள் ஃபில் மதீனா மதீனான்டா அந்த நகரம் அந்த நகரத்தில் எந்த நகரம் இது அவங்க வாழக்கூடிய அந்த நகரம் சரி இம்ரா அதுல் அசீஸ் இம்ராத்துல் அசீஸ் என்றா அந்த மன்னனின் யாரு மனைவி துராவிது அந்நப்சி எங்களுக்கு தெரியும் ராவதன்னு நாங்கள் பார்த்துருக்குறோம் துராவிது நான் என்னது ராவதண்டா மோசமான காரியத்துக்கு அழைப்பது அப்போ துராவிது ஃபத்தாஹா அவளது வாலிபனை அவள் மோசமான காரியத்துக்கு அழைக்கிறாள் அன்னப்சிஹின்டா பலத்காரமாக என்னது வலவந்தமாக சரி கது ஷகஃபா ஹுப்பா இந்த ஷகஃப் என்ற சொல் எங்களுக்கு புது சொல் புது புதிய ஒரு சொல் ஷகஃப் என்று சொன்னால் ஷகஃபா ஹுப்பாண்டா மோகத்தால் அவளை அவர் ஈர்த்து விட்டார் இந்த ஈர்க்கிறன்னு சொல்ற நாங்க மோகத்தால் அவளை அவர் ஈர்த்து விட்டால் இன்னாலனராகா இன்னான்னா நிச்சயமாக நாங்கள் லனராகா தலாலி முபி அவளை நாங்கள் தெளிவான வழிகேட்டிலே நாங்கள் காண்கிறோம் வேற வந்த சொற்கள் சரி இப்போ கருத்து விளங்கிட்டா சரி இப்போ இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா மீண்டும் ஒரு முறை பாருங்கள் அந்த கருத்தை வக்கால நிஸ்வத்துன் ஃபில் மதீனா அந்த பட்டணத்தில் இருக்கின்ற சில பெண்கள் கூறினார்கள் இம்ராத்துல் அஸீஜி அரசனின் மனைவி துராவிது ஃபத்தாஹா அன்னஃப் சிஹி அவளது வாலிபனை அவள் வலவந்தமாக மோசமான நடத்தைக்கு அவள் அழைக்கிறார் கதுஷஹ ஃபஹாஹுப்பா ஆ மோஹத்தால் அவளை அவர் ஈர்த்து விட்டார் இன்னா லனராக ஃபி தலாலின் முபி அவளை நாங்கள் காண்கிறோம் தெளிவான வழிகேட்டில் இருப்பதை அவளை நாங்கள் கண்டுகொள்கிறோம் சரி இப்ப இந்த வசனத்தில் அல்லாஹு தால என்ன சொல்கிறான் இந்த வசனத்தை நாங்கள் எப்படி புரிந்து கொள்ளலாம்னு கேட்டால் முதலாவது இப்ப இந்த செய்தி அந்த ஊர்ல பரவுது அந்த ஊர்ல இப்ப ஒரு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெண்கள் பேசுறாங்கன்னு அர்த்தம் என்னது அந்த ஊர்ல செய்தி பரவிட்டு வெளியே வந்துட்டு இப்ப இதை வந்து அந்த பெண்கள் பேசுறாங்க பெண்களுடைய வாக்கி வந்துட்டு பெண்களுடைய வாக்கி வந்தா போதுமா ஆ போதும் அப்ப என்னது பெண்களுடைய வாக்கி வந்துட்டு வந்ததோடு என்ன செஞ்சாங்க அவளை அந்த பெண்ண அந்த அரசனுடைய மனைவிய பழிக்க தொடங்குறான் அவளுக்கு என்ன அவளுக்கு மோசமான சொல்ல தொடங்குகிறான் அப்ப சொன்ன வார்த்தைகள் தான் என்னது அவ பலவந்தப்படுத்தினாராம் இது என்னது அவ வந்து மோகத்தில் விழுந்துட்டாவாம் இப்படியான கதைகள்லாம் பேசலாம் இது அவங்க பேசுனா பேச்சு சரி ரெண்டாவது இந்த பெண்ணுடைய நிலைமையை நாங்கள் எப்படி விளங்கணும் என்று கேட்டால் இந்த பெண் யாரு ஒரு அரசனின் மனைவி அந்த நாட்டில் முக்கியமான ஒருவருடைய மனைவின்னா அந்த அரசனுக்குரிய மரியாதை தான் என்ன இருக்குது அந்த பெண்ணுக்கும் இருக்குது அப்ப மரியாதை மிக்க ஒரு பெண் கணவனும் அப்படித்தான் அப்ப இந்த நிலையில தான் இந்த வேலை நடந்திருக்கு அதோட இவ வந்து யூசுப் அலேஸ்லாத்தின் மீது வைத்திருக்க மோகம் வந்து சாதாரணமானது இல்ல அல்லா தால பாவித்த வார்த்தையை ஷகஃப் வார்த்தையை பாவித்திருக்கிறான் அவட உள்ளத்துல வந்து வேரோடி போன ஒரு மோகம் அவளோட உள்ளத்துல இருக்குது சாதாரணமான மோகம் இல்ல வேரோடி பேய்த்து அவ்வளவுக்கு ஒரு மோகம் இவருடைய உள்ளத்துல காணப்பட்டது சரி அதே நேரத்தில் இப்படியான ஒரு நிலை இவக்கு வந்திருக்க கூடாது ஏன் வந்திருக்க கூடாது இவ இவருடைய கண்ணியம் என்ன இவருடைய நிலை என்ன அப்ப இதனால இவக்கு என்ன ஏற்பட்டுச்சு இழிவு இவருடைய அந்தஸ்து இவருடைய மதிப்பு குறைக்கப்பட்டுச்சா இல்லையா குறைக்கப்பட்டது சரி இப்போ இதெல்லாம் வந்து இந்த வசனத்தில் நாங்கள் விளங்கக்கூடிய செய்தி இந்த வசனத்தில் இன்னொரு செய்தியும் இருக்குது ஒரு மறைமுகமான ஒரு செய்தி என்ன மறைமுகமான செய்தின்னா நாங்கள் சொல்லுவோம் போட்டு வாங்குறேன்னு சொல்லுவோமே போட்டு வாங்குறேன்டா ஆ நாங்கள் ஒன்ற சொன்னால் அதுக்கு ரிப்ளை வரும் அதான் பதில் இல்லையா அவர்கிட்ட இருந்து எடுக்க இல்லாது அப்போ நாங்கள் என்ன செய்வோம் அதை சொன்னால் அவர் சொல்லிடுவார் அதை மாதிரி ஒரு விஷயம் ஒன்று இதில் நடக்குது என்னென்னு கேட்டால் உண்மைக்குமே இந்த பெண்கள் வந்து இந்த இவருடைய மனைவியை குறை செல்லல அவங்க குறை என்ன காரணம் கேட்டால் மனைவியே விழுகின்ற அளவுக்கு அழகாது இல்லைங்கட்டா அரசண்ட மனைவியே விழுகின்ற அளவுக்கு யூசுஃப் அழகா அப்ப நாங்க என்ன செய்யணும் அவரை பார்க்கணும் அவரை பார்க்கறதுக்கு போட்ட திட்டம் தான் இது பேசின பேச்சு தான் இது அடுத்த வசனத்தில் எங்களை விளங்கிச்சா இல்லையா என்ன விளங்கிச்சு இந்த செய்தி ஊர்ல பரவிட்டு சரியா பரவிட்டு என்ன பேசிக்கொண்டாங்க பலாத்க பலவந்தப்படுத்தினார் அதே போல என்னது மோகம் அதிகரித்து விட்டது பேசினாங்க ஆனால் இவோட என்னது இவோட அந்தஸ்துக்கு இப்படி செஞ்சிருக்கப்படாது அதை இவோட அந்தஸ்தை இவைய குறைச்சிக்கொண்டா அதே போல என்னது இந்த வார்த்தைகள் பேச இந்த பெண்கள் பேசிய வார்த்தைகள் அவவை உண்மைக்குமே இழிவுபடுத்துவதற்காக வேண்டி அல்ல எதுக்காக வேண்டி யூசுஃபை இவங்க பார்க்கணும் சரி ரைட் இதில் இந்த வசனத்தில் நாங்கள் படிக்க வேண்டிய பகுதிகள் என்று சொல்லி சிலது இருக்குது ஒன்று அல்லாஹு அல்லாஹாலா இந்த வசனத்தில் ஒரு முக்கிய மனிதனுடைய இயற்கை தன்மையை விளங்கப்படுத்துற இயற்கை தன்மை என்னன்னு கேட்டா பொதுவாகவே மனிதன் வந்து புதிய புதிய செய்திகளை அறிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு ஆர்வம் உள்ள அதுலேயும் என்னது மற்றவங்களோட விஷயம்டா சரி இன்ட்ரெஸ்ட் என்னது மற்றவங்களோட விஷயம் யாரை பார்த்து சரி குறை கதைக்கிற விஷயங்கள் அல்லது மொத்தம் வந்து பிஸ்னஸ் செஞ்சாரா அவர் உளுந்துட்டாருடா ஏ உளுந்தார் என்ன விழுந்தார் அவன் தான் உளுந்துட்டா அது என்னது கேட்குற சிலவங்க உண்மைக்குமே கவலையோடு கேட்குறா இருக்கும் இது என்னது கேட்குற உள்ளத்தில் என்ன இருக்கும் பெரிய ஆள் மாதிரி போனீங்க தானே அப்போ இது இப்படி ஒரு ஒரு பகுதி அப்போ இது ஒரு பகுதி இது வந்து ஆண்கள்ட்டையும் இருக்குது ஆனால் பெண்கள்கிட்ட வந்து நான் செல்லல கூடுதலாண்டு சரியா கூடுதலாக இருக்குதான் சரி கூடுதலாக இருக்கு இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஏன் அப்படி இருக்கிறது காரணம் என்னச்சுன்னா இப்போ ஆண்கள் வந்து என்ன செய்வாங்க அவங்களுக்கு பல வேலை இல்லையா அப்போ பெண்களுக்கு இது மட்டுமா வேலை இல்லை அப்படி இல்லை அப்போ அவங்கள வந்து நெட்வொர்க் வந்து இஷ்டம் அவங்கள நெட்ஒர்க் என்ன இருக்கும் இஷ்டம் எப்படி இருக்கும் சில நேரங்களில் வந்து ஒவ்வொரு குரூப்புக்கு வந்து ஒரு முக்கிய ஸ்தலம் இருக்கும் அப்போ அங்க சேகரித்து அங்கே இருந்து என்ன செய்யும் அங்க அப்படியே போகும் நீ பாத்தீங்கன்னா அதாவது ஏதாவது ஒரு விஷயத்த தெளிவாக பெறணும்னா ஒண்ணு நீங்கள் உங்களோட வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்து வீட்டுக்கு வந்து என்ன வீட்டுக்கு வந்து கேட்டால் அவங்க என்ன ஊரு தகவலை சொல்லிடுவாங்க அப்படி என்னது அப்படி நெட்ஒர்க் இருக்குது அது எல்லாருடைய வாழ்க்கை சகஜமா கூடிய விஷயம் சரி அப்ப அவங்க வந்து என்னென்னா அறிந்து கொள்ற விஷயத்தில் தெரிந்து கொள்ற விஷயத்தில் அவ கொஞ்சம் ஆர்வம் கூட அப்போ அந்த ஆர்வம் தான் என்ன செய்யுது இங்கே நடக்குது அல்லா தலை செல்றாங்க வக்கால நிஸ்வத்து ஃபில் மதினா அப்போ அவங்க போட்டு அங்கே வாங்க போகிறாங்க இப்போ இவ சொன்ன விஷயம் என்னங்கிறது யாருக்கு விளங்குது சம்பந்தப்பட்ட ஆளுக்கு விளங்கிடும் அது விளங்கின விஷயத்தை அல்லாஹ் தலை அடுத்த வச்சனத்தில் சொல்கிறாங்க ரைட் அடுத்த இதில் வந்து அபுதென்ற சொல்ல பாவிக்காமலுக்கு ஃபத்தாஹா என்ன சொல்கிறாங்க ஆ அவளுடைய வாலிபன் என்று சொல்கிறாங்க அப்போ ஏன் இந்த சொல் பாவிக்கப்பட்டிருக்குன்னு கேட்டால் முகாரில் ஒரு ஹதீஸ் வருகிறது நீங்கள் வந்து உங்களுடைய அடிமை அடிமை அடிமையும் அடிமை பெண்ணையும் நீங்கள் என்ன செய்வோம் அப்தி அமத்தின்னு நீங்கள் கூப்பிட வேண்டாம் நீங்கள் என்ன சொல்லுங்கள் ஃபத்தாய ஓ ஃபத்தாத்தி எனது அடிமை எனது வாலிபன் எனது வாலிப பெண் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யுங்க கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி புகாரியில் ஹதீஸ் அப்போ அந்த ஒரு பண்பு இங்கே பேணப்பட்டு இருக்கிறது சரி அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் வேண்டாம் இந்த புகாரிலாம் அல்லாஹு ஆண்கள் வந்து ஆண்களுடைய பகுதியையும் பெண்களுடைய பகுதியை அல்லாஹால வழங்கப்படுத்துறாங்க இங்கே வந்து பெண்களுடைய பகுதியை தெளிவாக சொன்னான் என்னண்டா சில விஷயங்கள் அதாவது கஷ்டங்களையோ அல்லது அத அதாவது உள்ளத்தில் ஏற்படுகின்ற காயங்களையோ ஆண்களை விட பெண்கள் தாங்கிக் கொள்வது குறையல் கஷ்டமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் இந்த கோபமாக இருந்தாலும் ஆண்கள் என்ன செய்வாங்கண்டா சமாளித்து பேய்த்துடுவாங்க என்ன பிடிக்கவே இல்லை அப்படி சிரிச்சிட்டு பேசிடுவாங்க ஆனால் பெண்கள் வந்து அப்படி இருக்க மாட்டான் பிடிக்கலைன்னா பிடிக்கல அதுக்கு நாங்க என்ன செய்யத்தான் வேணும் வேறொரு தேட தேடத்தான் வேணும் அது சமாளிக்கிறது சில பெண்களை சமாளிக்கவே இயலாது சிலவங்களுக்கு வந்து விஷயத்தை சொன்னா விளங்கும் இப்போ இந்த பகுதியில் இருக்கு அப்ப நீங்க பாருங்க இந்த இடத்துல வந்து அந்த பெண்கள் பழி சொல்றாங்க சொல்கிறாங்களா இல்லையா பழி சொல்றாங்க அப்ப சொன்ன நேரத்தில் அந்த பழிக்கு இதை தாங்க முடியாமல் அவ என்ன செய்யறா அடுத்த வாசனத்தில் அதெல்லாம் சொல்கிறான் அவ என்ன செய்கிறான்னா அதுக்கு பதிலாக சொல்ற உடனே சொல்லிட்டான் பதிலாக சொல்ல போற அங்க பதிலாக பார்ப்போம் ஆனா இன்னொரு விஷயத்தையும் இப்ப பொதுவாக வந்து பொறுமைசாலிகள் யாரு ஆண்கள் தானா பெண்கள் தான் இல்லையா பொதுவாக பார்த்தோம் ஏண்டா ஏன்னு கேட்டால் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மிச்சம் தூரம் போத்தவாலை நீங்க பாருங்க பெண்களுடைய குடும்ப வாழ்க்கை இல்லையா இந்த பிரசவம் என்பதும் குழந்தை வளர்ப்பு என்பதும் இது ஆண்களுக்கு ஆண்களுக்கு வந்து ஒரு பங்கு இருந்தாலும் கூட அந்த அளவுக்கு ஒரு பங்கு கொண்டு பெண்கள் பெண்கள் படுகின்ற கஷ்டம் பெண்கள் சுமக்கின்ற அந்த வழிகள் இதெல்லாம் என்னது ஆண்களுக்கு இருக்குமா கிடையாது எந்த அளவுக்குண்டா ஒரு பெண் ஒரு குழந்தையை பிரசவிக்கிறாள் என்று சொன்னால் மரணத்தை பார்த்து விட்டு வருகிறார் அதே நேரத்தில் அந்த குழந்தையை வளர்த்து ஆளாக்கி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளையும் பார்த்து இல்லையா கணவனையும் பார்த்து குழந்தைகளையும் பார்த்து அப்போ நிறைய அவளுடைய அதாவது அவருடைய வேலைகள் என்பது அவளுடைய பணிகள் என்பது மிகவுமே என்னது ஒரு பொறுமையோடு என்ன செஞ்சிறாள் அதை செஞ்சு கொண்டு வருகிறாள் என்பது ஒரு பகுதி சரி அப்போ இந்த பகுதியும் என்ன செய்யக்கூடாது மறந்துடக்கூடாது ரைட் அடுத்த விஷயம் என்னென்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குல்லு சிர்ரின் ஜாவஸ் அல் இஸ்னைன் ஷா அண்ட் ஒரு அரபு ஒரு பழமொழி ஒன்று இருக்குண்டா இப்போ யூசுஃப் அலி இஸ்லாத்துக்கும் அந்த பெண்ணுக்கு நடு நடந்த விஷயம் ரைட் நடந்த விஷயம் அப்போ ரெண்டு பேருக்குள்ளே தான் இருந்துச்சு அதுக்குப்புறம் இப்போ இப்போ கடைசியாக என்ன செஞ்சு கணவனுக்கு தெரிய வந்துச்சு கணவனுக்கு தெரிய வந்து அதுக்குப்புறம் என்ன செஞ்சு சாட்சி சொல்கிறேன்னு ஒருத்தர் வந்தார் அதுக்குப்புறம் பிறகு எங்கே போனச்சு ஊர்லேயே பேச்சா போயிடுச்சு அதுதான் சொல்லுவாங்க என்றால் ரகசியம் ரெண்டு பேரை தாண்டி விட்டால் அது என்ன செஞ்சிடும் பரவி விடும் ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் ரகசியம் ரெண்டு பேரை தாண்டிட்டு பரகசியம் சிலவங்க என்ன சொல்லுவாங்க அவரு சொல்ல வானாண்டு சொன்ன அப்படி சொல்ல வானாண்டு சொன்ன எல்லார்ட்டையும் சொல்லிடுவார் எது மாத்திரம் உண்மை சொல்லமானாண்டு சொன்னது மட்டும் உண்மை மற்ற எல்லாத்தையும் சொல்லிடுவார் அப்போ அப்படி போனால் என்ன செஞ்சிடும் அப்படியே பேய்த்திடும் அது ரகசியம் இல்லை பரகசியம் இல்லையா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமாக மாறிவிடும் அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான பகுதியை நாங்கள் கவனிக்கணும் எங்களுடைய மனைவிமார்கள் எங்களுடைய சகோதரிகள் எங்களுடைய பெண் குழந்தைகள் இவர்களையெல்லாம் நாங்கள் பாதுகாப்போடு மான மானத்தை மிகவுமே உன்னிப்பாக நாங்க கவனிச்சு பாதுகாக்க இருக்கணும் ஏண்டா இதுல வந்து யூசுஃப் அலிஸ்லாத்தை போன்றல்ல எல்லா இளைஞர்களும் அந்த தகவலையும் இல்லையா நீங்கள் என்ன செய்யுங்க உங்களுடைய பெண்களை ஒழுக்கமாக வளங்க அவங்க பாதுகாப்பாக வச்சு கொள்ளுங்க பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்புங்க அவங்களோட எந்த நேரம் என்ன செய்யுங்க ஒரு கண்ணோடு நீங்க இருங்க என்ற ஒரு தகவலையும் அல்லாஹு தாலா இந்த இடத்துல شو لترغرا شري موطورة وسنة موطورة وسنة تلا Allah تلقى كريبة فالما سمعت بمكري هنة أرسلت إليهن وأتدت لو هنة موطاكا وأتت كولو وأهدت من هنة سكينة وقالت يخرج علي هن فالما راينة وأكبرنا وكتا أن أيدية هنة وكولنا هاشا للهي ما هذا بشرى இன்ஹாத இல்லா மலக்கும் கரீம் சரி அல்லாஹு தாலா இதில் என்ன சொல்லுறான்னு கேட்டால் இப்போ அந்த பட்டினத்தில் இருந்த பெண்கள் என்ன சொன்னாங்க இந்த பொம்பளையை பற்றி குறை சொன்னாங்க குறை சொன்னத்தோடு அல்லாஹு தாலா இது ரெண்டாவது வசம் அடுத்த வசனத்தில் என்ன சொன்னால் ஃபலம்மா சமியாத் பி மக்ரி ஹின்ன சமியாத் பி மக்ருன்னா என்னது சூழ்ச்சி அவர்களுடைய சூழ்ச்சியை அரசனின் மனைவி செவியுற்ற பொழுது அப்ப இவங்க சொல்றாங்கடா சொல்ற நோக்கம் விளங்கி கொண்டா விளங்கிக்கொண்டா விளங்கிட்டு என்ன காரணம் இது எனக்கு குறை சொல்றதல்ல இது வேறொரு விஷயம் நாடுறாங்க சரி இப்ப அரசின்ன அவர்களிடத்திலே இவன் ஆள் அனுப்புறான் எதுக்கு ஆள் அனுப்புறாள் விருந்துக்கு அழைத்து ஆள் அனுப்புகிறாள் அவர்களுக்கு ஒரு விருந்தை என்ன செய்கிறாள் ஏற்பாடு செய்கிறாள் என்ன ஏற்பாடு செஞ்சால் விருந்தை ஏற்பாடு செய்கிறாள் ஒவ்வொரு பெண்ணுக்கும் அவருடைய கையில் ஒரு கத்தியை கொடுத்தாள் அவள் என்ன சொன்னால் யூசுஃபை நீங்க இவர்களுக்கு முன்னால் வாருங்கள் என்று சொல்கிறார் பலம்மா ராய் நகு அவர்கள் அவரை கண்ட பொழுதோ அக்பர் நகு பெருமித்துப் போனார்கள் திடுக்கத்திலானார்கள் வக்கத்தான ஐதியகுன்ன அந்த பெண்கள் அவர்களுடைய கையை வெட்டி கொண்டார்கள் வகுல்ன அவர்கள் சொன்னார்கள் ஹாஷலில்லா பாதுகாப்பானாக மாஹாதா பஷரா பாதுகாப்பான மனிதர் கிடையாது இன்ஹாதா இல்லா மலக்குன் கரீம் இவர் ஒரு வானவராகவே தவிர இவர் ஒரு மனிதர் கிடையாது என்று சொன்னார்கள் சரி கருத்து விளங்கிச்சா சரி கருத்து விளங்கிச்சு இப்ப இந்த வசனத்தை நாங்கள் எப்படி விளங்கணும் அப்படின்னு கேட்டால் முதலாவது இப்ப இவங்க சொன்ன குறை அந்த குறை இந்த பெண்ணுடைய காது கெட்டுது வெட்டுன உடனே இவங்களோட நோக்கத்தை அந்த பெண் விளங்கி கொள்றான் விளங்கி கொண்டு ஒரு விருந்து கலைக்கிறான் அப்போ அல்லாஹுத்தான் அந்த விருந்தை எப்படி சொல்கிறான் முத்தக்க என்று சொல்றான் என்ன பேர் சொல்றான் முத்தக்க என்று சொன்னால் சாய்ந்து கொள்வது சாய்ந்து கொள்வது அப்ப விருந்துக்கு ஏன் முத்தக்கா என்று சொல்கிறான்னு கேட்டால் ரெண்டு காரணம் உண்டு மிகவும் நல்ல சுவையான உணவுகள் வைக்கப்படுகிற இடம் இரண்டாவது சாய்ந்து கொண்டு உண்ணக்கூடிய ஒரு இடம் இப்போ இப்ப நாங்க சொல்கிறோமே இந்த மஞ்சலி போன்று சாய்ந்து கொண்டு தலையணைகளோடு என்னது நல்ல இன்பமாக சுகமாக ஆறுதலாக உண்ணக்கூடிய ஒரு இடம் ஏன்னா அவள் எங்க அழைச்சிருக்கிறார் அவளுடைய மாளிகையில் மாளிகையில் கொடுக்கப்படுகின்ற விருந்தப்படி இருக்கும் மிகவும் அவிசேஷமாக இருக்கும் சரி இரண்டாவது இந்த வசனத்தில் நாங்கள் விளங்க வேண்டிய பகுதி இரண்டாவது பகுதி அவர் என்ன செஞ்சாள்னா ஒவ்வொருத்தருக்கும் கத்தியை கொடுத்தான் அதாவது ஒவ்வொருத்தருக்கும் அந்த பெண் கத்தி கொடுத்தாள் என்று சொல்லி அல்லாஹால சொல்கிறான் இப்போ கத்தியை கொடு கொடுப்பதாக இருந்தால் அந்த கத்தியால் வெட்டி சாப்பிடுவதற்குரிய உணவு அங்கே பரிமாறப்பட்டது சில தப்சிலுடைய உளமாக்கல் சில பழங்களுடைய பேர்களை சொல்கிறார்கள் சரி இப்ப இப்படி இருக்கிற நேரத்தில் யூசுஃப் அலை செல்லாத்திரத்தில் அவள் சொல்லுகிறார் உங்களோட அழகான ஆடை அணிந்து நீங்கள் என்ன செய்யுங்க வெளியே வாங்க அவங்களுக்கு முன்னால வாங்க இவர் என்ன செய்கிறாரு அவருடைய அழகோடு வெளியே வரார் இப்போ கண்டவுடன் இவர்கள் என்ன செய்தார்கள் பெருமித்து ஆச்சரியப்பட்டு என்ன செய்து கொண்டார்கள் அவருடைய கைகளை அவர்கள் வெட்டலானார்கள் இதைத்தான் அல்லாஹால சொல்கிறார் சரி இதில் இந்த வசனத்தின் ஊடாக நாங்கள் படிக்க வேண்டிய பகுதிகளில் முதலாவது உணவுகள் உண்கின்ற பொழுது நாங்கள் சில உணவுகளை நல்ல உட்கார்ந்து குனிஞ்சு தான் சாப்பிடணும் இல்லைன்னா என்ன செஞ்சிடும் ஆடைகளில் பட்டுடும் பட்டுடுமா இல்லையா பட்டுடும் சில உணவுகளை என்ன செய்யலாம் சாஞ்சி கொண்டு உண்ணலாம் இல்லையா ஒன்றில் என்ன செய்யலாம் அப்போ இப்படிப்பட்ட உணவுகளை வந்து எங்களுக்கு அப்படி உண்றதில் எந்த பிரச்சனையும் கிடையாது பிரச்சனை இருக்குதா பிரச்சனை கிடையாது சரி இரண்டாவது ஒரு மோமினுடைய பண்பை பற்றி அதெல்லாம் சொல்றான் இந்த பாவம் இல்லாத காரியம் நல்ல விஷயம் பாவம் இல்லை ஆனால் அது அவருக்கு நல்லம் அல்லது மற்றவர்களுக்கு நல்லம் என்று யாராவது ஏவனா அதை செய்கிறத்துல எந்த பிரச்சனையும் இல்லை இந்த யூசுப் அலேஸ்வாத்தை வந்து அவள் வெளியே வர சொல்றாள் அப்ப இவர் என்ன செய்கிறாரு அவருடைய எஜமான் அவளுடைய அவருடைய எஜமாட்டி சொல்றாள் அப்ப இவர் என்ன செய்கிறார் வாராரு அப்ப இந்த வழிபடுவதில் எந்த பிரச்சனையும் கிடையாது வழிபடுவதில் பாவம் இல்லாத காரியம் ஒரு பொதுவான விஷயம் அல்லது அவருக்கு நலவு இருக்கலாம் அல்லது சிலர் மற்றவர்களுக்கு நலவுள்ள விஷயமாக இருக்கின்ற பொழுது பிரச்சனை கிடையாது சரி அதே நேரத்தில் அடுத்த விஷயம் உண்டு அல்லாஹால சொல்கிறான் மனிதர்களை தாண்டி அந்த அழகு இருக்குதே அழகு நல்ல குணம் அதெல்லாத்தையும் வந்து இயற்கையில் நாங்கள் யாருக்கு சொல்வோம் இவர் தான் என்னது நாங்கள் செல்வோமே சிலாக்கள் வந்து அந்த வணக்க வழிபாடுகளில் மிகவும் ஆர்வம் காட்டி வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூட கூட சொல்லுவாங்க என்னென்னா என்ன மலக்கு மாதிரி இருக்கிறீங்க மலக்கு மாதிரி இருக்கிறீங்க என்னது அந்த அளவுக்கு அவர் ஆர்வம் காட்டுகிறார் அப்போ இந்த விஷயங்களை நாங்கள் என்ன நல்ல விஷயங்கள் மிகைத்து போன விஷயங்கள்னு வார நேரத்தில் நாங்கள் என்ன சொல்லுவோம் நாங்கள் என்ன சொல்லுவோம் மழக்குகளை கோர்த்து சொல்லுவோம் அதே நேரத்துல மோசமான விஷயங்களாக இருந்தா நாங்கள் என்ன சொல்வோம் என்னது இல்லையா நாங்கள் சைத்தானோ இது பொதுவான ஒரு விஷயம் சரி அதே நேரத்துல நபிமார்கள் நபிமார்கள் அழகாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள் அவனுடைய படைகோளங்கள் அழகாக இருக்கும் அவங்களுடைய குணங்கள் அழகாக இருக்கும் எவ்வாறு அவங்க உடல் உறுப்புகள் அழகாக இருக்குதோ அதே போல் என்ன இருக்கும் அவங்களுடைய குணங்களும் அழகாக இருக்கும் அதுல யூசுப் அலிசலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அழகு இருக்குதே பார்த்தாலே அப்படி திகைத்து போகின்ற பார்த்தாலே அப்படி போகின்ற ஒரு அழகை அல்லாஹால கொடுத்தார் இந்த செய்தியை நீங்க பார்க்கலாம் முஸ்லீமில் பதிவாக இருக்கிறது ரசூல்லாஹி சல்லாஹு வளைவ செல்லம் அவர்கள் இஸ்ராஜின்ற பொழுது ரசூல் ரசூல் செல்ல அலாஹ் வளைவ அவர்கள் மூன்றாவது வானத்தை தாண்டுகிறார்கள் அந்த நேரத்திலே யூசுப் அலை அவர்கள் இருக்கிறார்கள் அப்போ யூசுப் அலைசலாம் அவர்களை பார்த்துவிட்டு அவர்கள் சொல்கிறார்கள் அழகில் அரைவாசி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது முழு அழகிலும் அறப்பகுதி அப்போ அவர்களுடைய அழகு எப்படி இருக்கும் அவர்களுடைய அழகு எப்படி இருக்கும் அப்போ முழு முழு அலகிலும் அரைப்பகுதி கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னால் அவர்களுடைய அழகு எந்த அளவுக்கு இருக்கும் அப்ப அந்த அழகு அவர்களுக்கு தான் என்ன செஞ்சாங்க எது எது உணவு தெரியாத அளவுக்கு வெட்டப்பட்டுச்சு அதே நேரத்தில் இமாம் தபறி சொல்றாங்க ரஹ்மூல்லா அவங்க எது வரைக்கும் வெட்டினாங்கண்டா தோலை வெட்டல அவங்களுடைய எலும்பு வரைக்கும் வெட்டப்பட்டுச்சு எலும்பு வரைக்கும் அவங்க வெட்டினாங்க நோவு விலங்கலை அப்ப இது இதை வச்சுதான் சொல்லுவாங்கன்னா ஒரு மனிதர் ஒன்றில் மூழ்கி இருந்தாருண்டால் அவரை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியாது அதுக்கு என்ன உதாரணம் லேசான உதாரணம் பெண்கள்கிட்ட கேட்டால் டக்குன்னு சொல்லிவிடுவார் என்ன உதாரணம் ஆ டிவி நாடகம்னா பழைய செய்தி இல்லையா இப்போ என்னது மொபைலில் அது பார்க்குறாங்க சரியானா மொபைல் பொதுவாக இல்லையா மொபைல் அப்ப மொபைல் ஒருத்தர் இருந்துட்டாருன்னா அவருக்கு சுத்தி அவருக்கு என்னது என்ன நடக்குது எதுவுமே புரியாது அப்படியே மூழ்கிடுவார் மூழ்கிடுவாரா இல்லையா மூழ்கிடுவாரு அதே போல நீங்க எடுத்துக்கொள்ளலாம் ஒருவர் வந்து வணக்க வழிபாடுகள் அதுல ஆர்வம் கொண்டு இருந்தாருண்டா ஆர்வமாக இருக்கின்ற பொழுது அவருக்கு எதெல்லாம் ஞாபகம் வராது அவருக்கு அந்த தேவை இருக்குது இந்த தேவை இருக்குது அவருக்கு பசி அவருக்கு என்னது கால் வருத்தம் கை வருத்தம் அதெல்லாம் வராது சில இமாம்களை பற்றி சொல்கின்ற பொழுது அவங்க ரமதானுடைய மாதங்களில் வந்து என்ன செய்வாங்கண்டா இரவையில் நின்று வணங்குவாங்க இந்த பக்கத்து வீட்டு மனிதர்கள் அதெல்லாம் பார்த்துட்டு சொல்வாங்கண்ணண்டா என்னது அவங்க அப்படி அவங்க நிற்கிற அந்த நிலையை பார்த்துட்டு ஏதோ ஒரு ஒரு பலகையை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ ரமதான் முடிஞ்சதுக்கு பின்னால் என்ன பார்ப்பாங்க வச்ச பலகை எடுத்துட்டாங்களோ அப்படி நினைக்கிற அளவுக்கு சில சலப்புகளுடைய வணக்க வழிபாடுகள் இருந்துச்சு ஏன்னா செல்லம் அவர்கள் கூட இரவு வணக்கங்களில் ஈடுபடுவாங்க கால்கள் வீங்குகின்ற அளவுக்கு அதெல்லாம் கஷ்டமாக விலங்கல ஏன் விலங்கல ஆர்வம் ஆசை நீங்க பாருங்க ஆரம்ப காலத்து உலமாக்கல் அவங்களை பத்தி அறிமுகப்படுத்துகின்ற பொழுது அவங்க இத்தனை குருவான் முடிச்சாங்க இத்தனை குருவான் ஓதுனாங்க இவ்வளவு ஓதி ஓதிருக்கிறாங்கன்றலாம் நாங்கள் சொல்கிறோம் தானே சொல்ல போகல எங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது எப்படி ஓதி இருக்கலாம் இதுக்காக இவ்வளோ நேரம் போயிருக்கும் சரி இந்த ஆச்சரியத்தை போக்குறதுக்கு ஒரு அறிஞர் சொல்றாரு இந்த ஆச்சரியத்தை எல்லாம் போறதுக்கு ஒரே ஒரு சின்ன காரணம் நீங்க பாருங்க ஒருவர் ஒரு நாளைக்கு அவருடைய மொபைலோட எத்தனை மணித்தியாலங்கள் கழிக்கிறார் எத்தனை அந்த இருக்கின்ற இருக்கிறீங்க அவங்களுக்கு எதோட மோகம் இருந்துச்சு அதனால என்ன செய்தார்கள் அவர்கள் அதிகமாக குருவான் ஓதக்கூடியவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள் அப்போ இந்த பழக்க வழக்கங்கள் என்னிடத்திலும் உங்களிடத்திலும் அனைவரிடத்திலும் என்ன செய்யணும் வரணும் இல்லையா நாங்கள் மார்க்க விஷயங்கள்ல நன்மையான காரியங்களில் ஆசைப்படணும் எங்களுடைய ஆசைகள் அதன் பக்கம் ஈர்க்கப்படணும் நாங்கள் அதன் அந்த வணக்க வழிபாடுகளை செய்யணும் இந்த அளவோட எங்களுடைய இந்த வகுப்பை நாங்கள் முடித்துக்கொள்வோம் அவன்